hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlog Sunday அன்றைக்கி எடுத்தது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள். சண்டே என்னெல்லாம் எப்படி போச்சுன்ட்டு. காலையில் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் எழுந்து வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டாச்சு. இந்த வாரம் நம்ம வீட்டுக்கு வந்து கெஸ்ட் வந்திருந்தாங்க. அதாவது எங்கள் பெரியம்மா தான் வந்திருந்தாங்க. ரொம்ப நாள் கழிச்சு வருஷத்தில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வருவாங்க. ஸோ அவங்களுக்காக இன்றைக்கி மட்டன் வாங்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஈவினிங்கும் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. சண்டே ஃபங்க்ஷன்னாலே கண்டிப்பாக பிரியாணியாக தான் இருக்கும், அதுவும் சிக்கனாக தான் இருக்கும்னு சரி நம்ம இன்றைக்கி காலையில் மட்டன் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போன வாரம் மட்டன் ரேட் பார்த்திங்கன்னா 830 ரூபா. இந்த வாரம் மட்டன் வந்து 880 1 kg. தங்கம் விலை நாளுக்கு நாள் ஏறுறா போல இந்த மட்டன் விலையும் ஏறிடுது. 50 ரூபா கிட்டத்தட்ட ஏறிடுச்சு ஒரு வாரத்தில். நான் வேறு தொடர்ந்து 3 வாரமாக மட்டனே வாங்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த மீன் பார்த்தீங்களா, இங்கே கடைங்க அவ்வளோவா இல்லை, ரொம்ப ரேராக தான் இருக்குது. போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஏரி மீன் கெண்டை மீன் வாங்கினேன். சரி இந்த வாரம் மட்டன் எடுத்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு. வெயிலுக்கு சிக்கன் சாப்பிட்டா ரொம்ப சூடாகிடும். அது இல்லாமல் ஈவினிங் ஃபங்க்ஷன்லேயும் சிக்கன் பிரியாணி சிக்கன் 65 தான். ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், 1 கிலோ மட்டன் வாங்கி எல்லாருக்கும் செஞ்சு சாப்பிட்டா மதியமே காலி ஆகிடும், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். 880. சரி ஓகேன்னு இங்கே தான் எப்போவுமே நான் வாங்குவேனே. போயிட்டு மட்டன்லாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டு வரும்போதே முட்டை வாங்கிட்டு வந்துடலாம். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா சாதம் அப்புறம் வந்து கிரேவி பண்ணிவிட்டு மட்டனை கிரேவி பண்ணிவிட்டு ரசம் வச்சிடலாம், அதுக்கப்புறம் முட்டை வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக தான் செய்யலாம் அப்படின்னு இருந்தேன். ஸோ காலையிலே என்ன பண்ணேன், எழுந்து டிஃபன்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நானும் தம்பியும் மட்டும் வண்டியில் வந்துட்டோம், வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வேறு சண்டேனாலே எனக்கு ரொம்ப ஒர்க் அதிகமாக இருக்கும். ஈவினிங் சந்தைக்கு போகணும், வெளியே போகணும், பசங்களுக்கு வேறு ஸ்கூல் ஓப்பன் ஆகுது, ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருப்பேன். ஸோ பிளான் போட்டு வச்சுருவேன் காலையிலேயே சீக்கிரமாக குக் பண்ணி முடிச்சிடணுன்னு. நான் இப்போ கடைக்கு வந்திருக்க டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8:10, 8 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பணும். இங்கே வர ஒரு 10 நிமிஷத்தில் வந்துட்டோம். வந்து ஒரு கால் அவர் நம்ம நின்னோம்னா அவங்களே வந்து நமக்கு எடை போட்டு கட் பண்ணி கொடுத்துருவாரு அவரு. கடை கடைன்னு 2-3 பேர் இருப்பாங்க வெட்டுறதுக்கு. அதனால நம்ம வாங்கிட்டு கிளம்பிட்டோம். நான் வந்ததுக்கப்புறமா இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் வந்துட்டாங்கன்ட்டு. ஸோ சீக்கிரமாக வந்தோம்னா கொஞ்சம் காலியாக இருக்கும் போதே வாங்கிட்டு நகர்ந்துடலாம் அப்படின்ட்டு. இப்போ சிக்கன் கடை நம்ம வீட்டு என்ட்ரன்ஸ் அந்த தெரு முனையிலேயே இருக்கும். ஸோ இங்கே வந்து முட்டை வாங்கினா அப்படியே கிளம்பலான்ட்டு. இங்கே காடெல்லாம் வந்து 50 ருபீஸ் தான். ஆனால் உரிச்சு தர ரொம்ப லேட்டாக்குவாங்க. ஒரு கடை 50 ரூபா 60 ரூபா தான். நிறைய பேர் இந்த கோழியோட கால்லாம் வாங்கவே மாட்டாங்க. ஆனால் உண்மையிலே கோழியோட கால்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்த் அதிகம். அதெல்லாம் சாப்பிட்லாம், முட்டி வலிக்கெலாம் ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. நிறைய பேர் அவாய்ட் பண்ணிடுவாங்க, ஒரு சிலருக்கு தான் அதெல்லாம் பிடிக்குமே. ஸோ அப்படியே அதெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அப்படியே வீட்டுக்கு வந்தால் வீட்டுள்ள வந்ததுமே பாத்திரம் தேய்க்கணுமேனு யோசிச்சுட்டே வந்தேன். பெரியம்மா என்ன பண்ணாங்க, கிச்சனில் எல்லா பாத்திரத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டாங்க.
ஒரு பெரியவங்கன்னு வீட்டில் இருந்தால் நமக்கு எவ்வளோ ஹெல்ப்பாக இருக்கும் பார்த்தீங்களா? நான் சொல்லவே இல்லை, அவங்க பாத்திரம் வாஷ் பண்ணிட்டாங்க, துணியெல்லாம் மடித்து வைக்கிறாங்க. காலையிலே எழுந்து வாசல் பெருக்கி தண்ணி தெளிச்சாங்க. கோலம் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் போட்டு வந்தேன். கோலம் மட்டும் போட்டுருனே அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்களால குனிஞ்சு போட முடியலன்னாங்க. ஸோ கோலம் போட்டுட்டு வந்துட்டு டிஃபன்லாம் செஞ்சு கொடுத்துட்டு கடைக்கு போயிட்டு வந்து மட்டனை வேக வச்சுட்டலாம் சொல்லிட்டு, எப்பயும் நான் எப்படி கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு வேக வைப்பேன். ஒரு பக்கம் மட்டன்லாம் வெந்துட்டே இருக்கும்போது நம்ம முட்டையும் ஒரு சைடு வேக போட்டுடலாம். காஃபி டீ வேணால் நடுவில் போட்டு கொடுத்துட்டு சூடாக சாதம் வடிச்சிட்டு ரசம் மட்டும் வைக்கணும். அதுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். நான் சாப்பிடல, வந்து தான் தோசை ஊற்றியே சாப்பிட்டேன். அப்படியே அரிசி சாதம் கழுவி வச்சுட்டேன். நின்றுக்கிட்டே நான் வெங்காயம், தக்காளி, பூண்டு உரிக்கிறது இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை நின்றுக்கிட்டே செஞ்சுருவேன். ஏன்னா இன்றைக்கி ஒரே ஒரு ஐட்டம் மட்டும் தான் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நார்மலாக வீட்டில் எல்லாரும் சமைக்கிறது எல்லாரும் குக் பண்ணுறது தான். இதை வந்து நான் டீட்டெயிலாக சொல்கிற அளவுக்கு சமையலில் நான் பெரிய ஞானிலாம் கிடையாது. ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு சமைப்பேன்னு வச்சுக்கோங்களேன். எவ்ரி சாட்டர்டே சண்டே ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் வந்துடுது, வெளியே போயிடுறோம், வேலை நிறைய இருக்குது. பசங்களுக்கு இன்னும் புக் நோட்டு அட்டை போடவே இல்லை. ஸோ அதுதான் இன்னைக்கு கன்ஃபார்ம் போட்டு முடிக்கணும். ரெண்டு பேருக்குமே நிறைய புக்கு நோட்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு கடகடன் குக் பண்ணிவிட்டு, அவரும் வீட்டில் இருக்காரு, தம்பியும் இருக்கா, கூட ஹெல்ப்புக்கு வச்சுட்டு நம்ம இது வேலையை முடிச்சிடலான்ட்டு காலையிலே யோசிச்சுட்டேன். ஸோ அதனால் சாதம் வச்சுட்டேன். கிரேவிக்கு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ரசம் வச்சுட்டேன்னா அதை தாளித்து விட்டுட்டோம்னா சீக்கிரமாக ரெடி ஆகிடும். குக்கரில் செய்கிறதுனால சீக்கிரமாகவும் வெந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். இதுக்கப்புறம் அட்டை போட தான் உட்காரணும். அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது இன்றைக்கி போட்டு முடிக்கணும். 15 15 நோட்டு, 15 15 புக் இருக்குது. எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் அப்படியே மைண்டுக்குள்ளே எனக்கு ஓடிட்டே இருக்கும். அடுத்து இன்றைக்கி என்ன வேலை செய்யலாம், இதை முடிச்சிடலாம், இன்றைக்கி நமக்கு டைம் இருக்கும் போதே இந்த வேலையெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே செய்வேன். இன்னொரு ஒரு விஷயமும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே நமக்கான வேலைகளே நமக்கு நிறைய கடவுள் கொடுத்துருக்காரு, அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இப்போ வந்து நம்ம என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோன்றதை லிசன் பண்ணவே நமக்கு டைம் பத்த மாட்டேங்குது. அதில் வந்து நமக்கு அடுத்தவங்களை பற்றி யோசிக்கலாம். எப்படி தான் சிலர்லாம் மற்றவங்களை பற்றி அதிகமாக யோசிக்கிறாங்கன்னே தெரில. ஏன்னா எனக்கு என்னை பற்றி யோசிக்கவே டைம் இருக்க மாட்டேங்குது. என் பசங்களுக்காக ஏதாவது ஸ்பெஷலாக சமைச்சு கொடுக்கலாமா, ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்யலாமான்னா சுத்தமாக டைமே இருக்க மாட்டேது. ஏன்னா நான் வந்து அப்படி தான் வீட்லேயும் வேலை செஞ்சுட்டு கடைக்கும் போக்கிட்டு அப்புறம் ஈவினிங் பசங்களுக்கு டியூஷன்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு 7:30 மணிக்கு வந்து சமைக்கணுன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது. எப்படா படுக்கலாம் எப்படா தூங்கலாம் அப்படின்னு தான் வருது. இந்த குறிப்பிட்ட டைம் மேனேஜ்மெண்ட்லேயே நான் வந்து சின்ன சின்ன கிளிப்பிங்ஸாக வீடியோஸ்லாம் எடுத்து எடிட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். ஒரு விஷயத்தை மனசு ஆசைப்படும், ரொம்ப ஆசைப்படும், நம்மளால் அதை தவிர்க்க முடியாதது. அந்த ஆசைகளை எந்த அளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிறோமோ நம்ம லைஃப் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. நான் வந்து என்ன தான் நம்ம கையில் காசு இருந்தாலும் போயிட்டு ஐயோ நம்ம இது வாங்கலாம் அது வாங்கலாம்னு நான் வாங்கவே மாட்டேன். கொஞ்சம் சேர்த்து வைக்கலாமே, நாளைக்கு வாங்கிக்கலாமே, ஃப்யூச்சருக்கு தேவைப்படுமே அப்படின்னு தான் நான்லாம் யோசிக்கிறேனே. என்னன்னு தெரில, ஃபஸ்ட்லாம் நிறைய செலவு பண்ணுவோம். நமக்கு பிடிச்சது ஒரு செருப்பு இல்லை 2-3 செருப்பு வாங்குவோம், ஒரு பேக்கில் 2-3 பேக் வாங்குவேன். இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேக் கிளியிற வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணுறேன். எப்படி தான் என் மைண்ட் இப்படிலாம் மாறுச்சுன்னு எனக்கே தெரில. அப்படியே உங்ககிட்ட பேசிகிட்டே கிரேவியையும் முடிச்சிட்டேன். ஏன் நான் நல்லா குக் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, பெரியவங்க குழந்தைங்களுக்குலாம் மட்டன் வந்து கடித்து சாப்பிட்ணும், டைஜஷன் ஆகணுன்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு வேக்காடு வச்சே நான் குக் பண்ணிவிடுவேன். சாதம் வடிச்சிட்டேன், முட்டை வேக வச்சுட்டேன், மாம்பழமும் வாங்கிட்டு வந்திருக்கேன், இருக்குது, ரசம் இருக்குது. அந்த மாம்பழம் வந்து எங்கள் மாமனார் வாங்கிட்டு வந்து கொடுத்ததே இருக்குது. அதனால் நான் ஈவினிங் வந்து காலி ஆகிட்டா போய் வாங்கலான்னு இருக்கேன். சண்டே வந்து இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். சமையல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அரிசியையும் கூடவே ஊற போட்டேன் மாவரைக்கிறதுக்கு.
அரிசியெல்லாம் ஊற போட்டால் தம்பி இருக்கிறதுனால ஈவினிங் மாவு அரைச்சிட்டு வந்து கொடுப்பான். இல்லை ஹஸ்பண்ட் இருக்காங்க, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எப்போவுமே ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கும்போது நம்ம எல்லா வேலையுமே ஈஸியாக முடிச்சிடலாம். நம்ம மைண்டில் என்ன நினைக்கிறோமோ அது போல் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் இருக்கிறதுனால ஓகே, நம்ம இன்றைக்கி அட்டை போடுறதுக்கு உட்காந்தோம்னா 3 பேரும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 11:30க்கே நான் எல்லாமே முடிச்சிட்டேன். சமையல் ஃபுல்லாக ஓவர், டிஃபனும் ஓவர். இப்போ உட்காந்து ஒரு மணி நேரத்தில் அட்டை போட்டு முடிச்சுட்டு குளிச்சுட்டு சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ வந்து லோக்ஷிதா இதெல்லாம் எடுத்து நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த ஒயிட் கலர் ஷீட் வந்து புக்குக்கு போடுறேன் இல்லையா, அதுக்கு வந்து ஸ்டாப்லர் பின்னாடி இப்போ அந்த ஸ்டாப்லர் குழந்தைங்க கையில் கிழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு டேப் போட்டுவோம். அந்த ஒயிட் டேப் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒட்டிடுவோம். அந்த ஸ்டாப்லர் நம்ம எங்கெல்லாம் பண்ணுறோமோ அங்கெல்லாம் டேப். அதே மாதிரி அந்த ஒயிட் கலர் ஷீட் ஒட்டும் போது மேலே லேபிள் ஒட்ட மாட்டேங்குது. நாங்கள் என்ன பண்ணோம், புக்குள்ளேயே லேபிளை ஒட்டிட்டோம். புக்கு மேலே லேபிளை ஒட்டி பேர் எழுதிட்டு அதுக்கு மேலே தான் அட்டை போடவே ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அப்படி அட்டை ஒயிட் ஷீட் போடும்போது நமக்கு வந்து உள்ள லேபிள் ஒட்டியிருக்கிறது நல்லா தெரியும். அதனால் நமக்கு பிச்சுட்டு வெளியே வந்துடாதுன்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி யோசிச்சு இதை தான் உட்காந்து பண்ணிட்டு இருந்தோம். லோக்ஷிதாக்கும் முடிச்சிட்டோம், சர்வேஷ்க்கு முடிக்க முடியல. ஏன்னா நிறைய புக்கு ரொம்ப நேரம் உட்காந்து போடுறது பேக் பெயின். ஏன்னா புக் வரைக்கும் நான் போட்டேன், அவங்க அப்பா நோட்டு எல்லாம் போட்டாங்க. என் தம்பி வந்து நாங்கள் போட்டு அந்த ஸ்டாப்லர் பண்ண எல்லா பெண்ணுக்கும் வந்து அவன் வந்து டேப் ஓட்டிட்டான். அதாவது கிழியாத அளவுக்கு அவன் டேப் ஓட்டிட்டான். ஸோ அன்னைக்கு ஃபுல் சண்டேவும் இந்த ஒருத்தருக்கான ஒர்க்கு முடிக்கிறதுக்கே 1.5 மணி நேரம் ஆச்சு. நாங்களும் இன்ட்ரெஸ்டிங்காக உட்காந்து டிவியில் படம் எல்லா படம்லாம் போட்டு பார்த்துக்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டு ஜாலியாக நாங்கள் போட்டுகிட்டே இருந்தோம். பார்த்திங்கன்னா டப்பால்னு ஒரு சவுண்டு கேட்டுது. என்னடா இது ஏதோ வெடிச்சிடுச்சேன்னு ரோட்டில் போய் பார்த்தா ஒயர் ஃபுல்லாக அறுந்து கீழே விழுந்துடுச்சு. அதுவும் நம்மளுடைய கம்பத்துக்கு நேராக பெரிய மெயின் ஒயர், EB wire போகும் இல்லையா, அது 2 ஒயர் கட்டாயி அப்படியே கீழே விழுந்திருக்கு. அந்த பக்கம் நாய் மாடு எது வந்தாலும் காலி. உடனே எல்லாரும் சவுண்டு கேட்டு வாசல் ரோடு கோடி வந்தாங்க. வந்து பார்த்தது கரெக்டாக எங்கள் வீடு கம்பத்துக்கு நேராகவும் பக்கத்தில் டிரான்ஸ்ஃபார்மர்லேயும் ஒயர் அறுந்து இருந்தது. நல்ல காலம் அந்த டைம் வெயில் டைம்ன்றதுனால யாருமே வெளியே பசங்க யாரும் பெரியவங்களும் இல்லை, வண்டியும் போகிற வர போக்குவரத்து இல்லை. அதனால உடனே ஈபிக்கு எல்லாருமே ஃபோன் பண்ணி அப்புறம் ஈபிலேருந்து உடனே ஆளும் வந்துட்டாங்க. நாங்களுமே வந்து பார்த்திங்கன்னா என்னடா இவ்வளோ டமால்னு சத்தம் கேட்டு டிரான்ஸ்ஃபார்மரில் ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு, நம்ம டிவிலாம் போட வேணாம், யூபிஎஸ் இருந்தாலுமே நமக்கு வந்து ஒரு ஃப்ரிட்ஜு எல்லாமே இருக்குல்ல, ட்ரிப்பர் எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிட்டோம். ஸோ கரண்ட்டும் இல்லை, கரண்ட்டும் கட் ஆகிடுச்சா. ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் கழிச்சு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம கரண்ட் வந்ததாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு லோக்ஷிதா முடிச்சிட்டோம். சர்வேஷ் தான் நான் போடவே இல்லை. இதுக்கு காரணம் இபி மேன் தான் வந்து கரண்ட் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அதெல்லாம் நாங்கள் ட்ரிப்பரை ஆஃப் பண்ணி விட்டோம். ஏதாவது வந்து டிவி இதெல்லாம் சீக்கிரமாக வந்து ஷார்ட் சர்க்கியூட் வந்தால் போயிடுமே, அவங்க வேறு செக் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலை எடுத்தோம்னா அதை முடிச்சிடணும். பாப்பாவுக்கு முடிச்சிட்டோம், இன்னும் சர்வேஷ்க்கு நெக்ஸ்ட் வீக் சர்வேஷ்க்காக ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். ஆனால் அவங்களுக்கு புதன்கிழமையே ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுது, பார்க்கலாம், நைட்டு டைம் இருந்தால் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இவங்களுக்குலாம் இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டு ஈவினிங் வந்து கொஞ்சம் வெளியவும் பிளான் பண்ணியிருக்கேன் போகணும். ஒரு ஒரு வாரம் ஏதாவது ஒரு பிளான் வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம ஃப்ரெண்டோட குழந்தைக்கு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு தான் போகணும். அது கூட நியர் பக்கத்துலேயே தான் வண்டியிலே போயிடுவோம். நாங்கள் 4 பேர் போகிறோம். ஆக்சுவலாக தம்பியும் பெரியம்மாவும் வீட்டில் இருக்காங்க. வந்து பெரியம்மாக்கு ஏதாவது டீ காஃபிலாம் வேணும்னா என் தம்பி சொன்னால் நான் வரல, நீங்களே போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன் அவங்கள அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ ஈபிலேருந்து பாருங்கள் வெளியே ஆள் வந்துட்டாங்க, எல்லாருமே வந்துட்டாங்க. என்னமோ அவ்வளோ சவுண்டு பாருங்கள். ஒயர் 2 ஒயர் நல்லா பெரிய பெரிய ஒயர் கீழே ரோடு வரைக்கும் தொங்குது பாருங்கள். ஸோ எதுவுமே வந்து உடனே ஈபிலேருந்து வந்து அந்த லைனெல்லாம் கட் பண்ணி கரண்ட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு உடனே அந்த ஒயரெல்லாம் எடுத்து அவங்க ஜாயிண்ட் அடித்து போடுறதா ப்ராப்ளம். அது இல்லாமல் அந்த இடம் ஃபுல்லாக தீப்பற்றி எரிஞ்சிடுச்சு. அந்த கீழே வந்த ஒயர் மூலிமா நெருப்பு கொஞ்ச நேரம் நெருப்பு எரிஞ்சிட்டே இருந்தால் அதெல்லாம் எங்களுக்கு பயமாயிடுச்சு. வெளியவே நின்றுட்டு இருந்தோம். நம்ம ஊர் பேக் சைடு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அப்படியே பச்சை பசேல்னு ஃபுல்லாக வந்து நெசவு தான். இங்கே ஃபுல்லாமே நெல் தான். இங்கே பார்த்தா தெரியும் பயிருக்கு வந்து இப்போ தான் அந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது வண்டியில் ஓட்டி க்ளீன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எப்போ திரும்ப போடுவாங்கன்னு தெரியாது. இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா இந்த பைபாஸ் வேறு, நடுவில் திருப்பதி பைபாஸ் வேறு போகுது. ஸோ எங்கள் ஊரே பார்த்திங்கன்னா கிளைமேட் எல்லாமே சூப்பராக இருக்கும். அங்கங்கே மரம் செடி கொடி எல்லார் வீட்லேயும் வாழை மரம் இருக்கும், அந்த வைக்கோல் இருக்கும், மாடு இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்படியே போயிட்டு வர வழியில் பழம் பசங்களுக்கு வாங்கணும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ ஸ்கூல் ஓப்பன் ஆகுதே சொல்லிட்டு மாம்பழம் வந்து காலியாக போகுது. மதியம் லஞ்சுக்கு வந்து மாம்பழம் கொடுக்கலான்னு 1 கிலோ மாம்பழம் 60 ரூபா, 2 கிலோ 100 ரூபா மாம்பழம், அதுக்கப்புறம் கொய்யாப்பழம் ஒரு 50 ரூபா. ஸோ இதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ வீட்டுக்கு போயிட்டு ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் ஃபங்க்ஷன் போகலான்னு இருக்கோம். ஃபங்க்ஷனும் பக்கத்துலேயே தான் இருக்குது. இந்த கடை எங்கன்னா நம்ம செவ்வாப்பேட்டை போவோம் இல்லையா, அந்த ஏரியா சைடு தான் இந்த கடை இருக்கும். இங்கே ஒரு தம்பி இருப்பான், அவன் என்னோடய ஃப்ரெண்டு. அவங்க அப்பா அம்மாவும் இங்கே கடை வச்சுருக்காங்க. அந்த பையன் எப்போவுமே வந்து நான் என் ஃப்ரெண்டு அக்காலாம் போகும்போது என்ன பண்ணுவோம், இவங்கக்கிட்ட தான் மாம்பழம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போவோம். அவன் வந்து நிறைய கொடுப்பான் எங்களுக்கு, ஃப்ரீயாகவே திராட்சைலாம் எடுத்துக்கோங்கன்னுவான், வாழைப்பழம்லாம் நிறைய கொடுப்பான். அதனால இங்கே தான் ரெகுலராக இப்போலாம் வாங்குறதே. ஸோ 150 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு மாம்பழம், 50 ரூபாய்க்கு கொய்யாப்பழம், 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு அப்படியே ஈவினிங் ஃபங்க்ஷனும் கிளம்பியாச்சு. அப்போ போனப்போ எடுத்த கிளிப்பிங்ஸை தான் இதில் போட்டிருக்கேன். இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நெக்ஸ்ட் ஒரு vlogல உங்களை மீட் பண்ணுறேன். லாங் வீடியோ போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, எனக்கு டைம் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய். மறக்காமல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.